நம்மளோட ஃபாஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் 36 வகை மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட கேச பராமரிப்பு எண்ணெய், அதாவது ஹேர் ஆயில் தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து என்னென்ன அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் எதுக்காக வருதுன்னே தெரியல, பட் ஆனா எனக்கு முடி உதிர்ந்து நிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். எனக்கு பொடுகு இருக்கு, எனக்கு முகத்துல பிம்பிள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட பொடுகு போகிறதுக்காக நீங்க நம்மளோட ஆயிலை யூஸ் பண்ணலாம். எனக்கு இளநரை வந்துருச்சுங்க, என்னோட குழந்தைக்கு 10 வயசுலயே இளநரை ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு 13 14 வயசுலயே இளநரை வந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க மறக்காம நம்மளோட ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட தலையில பெயின் இருக்கு, அதனால என்னோட தலையில ரொம்ப அரிப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட தலை ரொம்ப சூடா இருக்குங்க, என்னோட சூட்டுனாலேயே எனக்கு முடி உதிர்தல் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வழுக்க விழுக ஆரம்பிச்சிச்சுங்க, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலும் நீங்க தாராளமா நம்மளோட எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, இந்த 6 மாச காலத்துல எனக்கு ஏகப்பட்ட முடி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்களும் வந்து தாராளமா இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்பொழுது இத்தனை பிரச்சனை எல்லாமே போயிடும். இது மட்டும் இல்லாம ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு புழுவெட்டி இருக்கு, தலையில வந்து தேமல் இருக்கு, தலையில வந்து டேண்ட்ரஃபே வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்கனாலும் நீங்க மறக்காம நம்மளோட எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது உங்களோட முடி வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும், அதிகமா தூண்டப்படும். நீங்க இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஹேர் growth, ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாம் இல்லாம நல்லா உடையாம நல்லா முழுமையா வளர ஆரம்பிக்கும். மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க.